அக்கா அக்கா சீக்கிரம் சாப்பிடுக்கா, நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும்.
என்ன தம்பி, என்ன சொல்ல போற என்கிட்ட? சொல்லு, இப்பயே சொல்லு.
அக்கா அம்மா என்கிட்ட ஒன்று சொன்னாங்க, சாப்பிட்டு முடிச்சிட்டு தான் சொல்லுவேன், நான் இப்போ சொல்ல மாட்டேங்க்கா.
ஆமாடா, அம்மா என்ன சொல்லியிருக்க போறாங்க? எப்பவுமே சொல்ற கதை தான் சொல்லியிருப்பாங்க. என்ன தெரியுமா? பெருசானா நீ தான் அவங்க கூடயே இருப்பியா, நீ தான் அவங்கள பார்த்துப்பியா, நான்லாம் பார்த்துக்க மாட்டேனா அப்படின்லாம் சொல்லுவாங்களே, அதை சொல்றியா நீ?
ஆமாம், அம்மா சொன்னாலும் சொல்லனாலும் நான் தான் பார்த்துப்பேன்.
ஆமா ஆமா, அவங்க வேலை செய்வாங்க நீ பார்ப்ப, அவங்க துணி துவைப்பாங்க நீ பார்ப்ப, அவங்க சாமான கழுவாங்க நீ பார்ப்ப, எல்லா வேலையும் நீ பார்ப்ப, அதை மட்டும்தான் நீ செய்வ. கரெக்டா? கரெக்டா? கரெக்டா?
அக்கா இந்த மாதிரி கிண்டல் பண்ணால் எனக்கு கோவம் வந்துடும், பார்த்துக்கோக்கா.
சரி சரிடா, நான் கிண்டல்லாம் எதுவும் பண்ணல, நீ என்ன பார்த்துப்ப அது சொல்லுப்பா.
அம்மாவை நான் கஷ்டப்படாமல் பார்த்துப்பேன்க்கா, அதான் நான் சொன்னேன்.
என்ன இன்னுமா சாப்பிட்டுட்டு இருக்கீங்க? சீக்கிரம் சாப்பிடுங்க. இப்பதான் தூங்கலான்ட்டு நான் ரூம்ல போய் நான் படுத்தேன். அதுக்குள்ளே ஃபேன் ஆஃப் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கீங்க. யார் ஆஃப் பண்ணது?
மா நீ தூங்கினுக்குதே நான் பார்க்கலம்மா, நான் தாம்மா ஃபேன் ஆஃப் பண்ணிட்டு வந்தேன்.
ஆஹாஹா, தூங்கிட்டு இருந்ததே பார்க்கல, இவன் கஷ்டப்படாம பார்த்துக்க போறானா. சரிதான் சரிதான், சூப்பரு.
சரி சரி, சீக்கிரம் சாப்பிடுங்க.
அக்கா பக்கத்து வீட்டில் குட்டி பசங்கன்னா வந்துக்குதுக்கா, வாக்கா போய் விளையாடலாம், டக்குன்னு சாப்பிடுக்கா.
நான் வீட்டில் தானே இருந்தேன், நான் அவங்களெல்லாம் நான் பார்க்கவே இல்லையேடா.
நீ வீட்லேயே தான் இருக்க, அதான் உன் பிரச்சனையே.
ஏய் மங்குஸ் மண்டையா, இந்த மாதிரிலாம் பேசியிருந்தேன்னா நான் வரமாட்டேன்டா, சொல்லிட்டேன் நானே.
சரிக்கா சரிக்கா, சாரிக்கா சாரிக்கா, வாக்கா வாக்கா.
M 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 M. நம்ம வைஷ்ணவி, ஊர்ல இருந்து பசங்கெல்லாம் வந்திருக்காங்க. என் தம்பி சொல்லி தான் எனக்கு தெரியுதுடி.
ஆமாண்டி, பக்கத்திலே இருக்க வந்து எட்டி கூட பார்க்க மாட்டேங்கிற. நீ எல்லாம் ஒரு ஃப்ரெண்டாடி. நான் கூப்பிட்டாதான் வரேன்ற நீ.
உங்க வீட்டுக்கார் போயிட்டாராடி வேலைக்கு?
ஆ, இப்பதான் கிளம்புனாரு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்திருந்தா பார்த்துருக்கலாம். அவரும் பசங்க கூட இவ்வளோ நேரம் விளையாடிட்டு தான் இருந்தாரு.
அக்கா வாக்கா, நம்ம ஜாலியாக விளையாடலாம்.
அண்ணா, நீங்களும் எங்க கூட விளையாட போறீங்களா? ஐ ஜாலி ஜாலி ஜாலி.
ஆண்டி பசங்க விளையாடி நிற்கட்டும், நம்ம வந்து பசங்களுக்கு எதாவது செஞ்சு கொடுப்போம் வா.
இவ ஒருத்தி நேற்று நாடானா எங்கள் அம்மா வந்து என்னை வச்சு செஞ்சாங்க, இன்னைக்கு நாடானா இவ கூப்பிட்றா. என்ன தான் பண்ணுறது? கிச்சனை பார்த்தாலே எனக்கு எப்படித்தான் இங்கே வேலை செஞ்சுக்கிட்டே இருக்காங்களேன்னு தெரியலையே கடவுளே.
இருட்டி இங்கே கொஞ்சம் சாமானுக்குது, நான் கழுவிட்டு வரேன்.
ஆ கழுவு கழுவுடி, நீ கழுவுடி, உன்னை நான் டிஸ்டர்பே பண்ண மாட்டேன்டி. ஏய் வைஷ்ணவி இங்கே பாருடி, சீக்கிரம் சாமான் கழுவுடி, நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறேன். ஏ நல்லா இருக்குதுடி, அதுக்கு தான் அம்மா பெருசு கட்டி வச்சுக்கிறீங்களாடி கிச்சனை, சூப்பர் டி. எங்கள் அம்மாவும் இருக்குதே, கொஞ்சோடு சின்னதாக கட்டி வச்சுக்கிறாங்க, உக்காரதான் முடியுதாங்க. இங்கே பாரு ஜாலியாக படுக்கலாம் போல். கொஞ்சம் டயர்டாக இருந்துச்சுன்னா அப்படியே இங்கே படுத்து ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறமா வேலை செய்யலாம். ஐ நல்லா இருக்கே.
ஏய் என்னடி பண்ற? எங்க மாமியார் கேள்வி பார்த்து திட்டு போகுதுடி. என்னடி இங்க பட்டுன்னு இருக்கிற? ஏ ஏன் தெரி? இதுதான் உனக்கு ஒரு காலா காலத்துக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வச்சா நீ ஏன் இப்படி விளையாட்டுத்தனமா இருக்க போற? பொறுப்பா இருந்திருப்ப. நீயும் நானும் ஒன்னா தானே படித்தோம் காலேஜில். முடிச்சுட்டு எனக்கு எங்கள் வீட்டில் கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. உனக்கு என்னடானா இன்னும் நீ இப்படி சுற்றின்னு இருக்கிற.
போதும் போதும், உன் திருவாய் கொஞ்சம் மூடுறியா? சும்மா தேவையில்லாம பேசின்னு இருக்காதுடி நீ. என்னை பற்றி தெரியும்ல உனக்கு?
தெரியும் தெரியும், தெரிஞ்சதுனால தான் நான் பேசுகிறேன். ஏன் திட்டி பொண்ணா, ஏன் திட்டி?
இந்த பாரு, அவங்க வீட்டுக்கு வந்து ஓவரா சீன் போடாது சொல்லிட்டேன் நான். அதுக்கு தான் நான் இங்கே வர்றதே கிடையாது உங்ககிட்ட. நான் இன்னும் ஓவரா சும்மா எதை பார்த்தா திட்டினே இருக்கிற நீ, கொஞ்சம் ஜாலியாக இருக்கிற நீ. எப்போ பாரு மூஞ்ச ஊருன்னு வச்சுன்னு இருக்கிற நீ.
ஏய் அப்படிலாம் இல்லடி வசந்தி, நம்மளாம் காலேஜ் படிக்கும்போது எவ்வளோ ஜாலியாக இருந்தோம், மறந்துட்டியா நீ? இப்போ எங்கள் மாமியார் வீட்டில் இருக்கிறேன்டி, அம்மா வீட்டில் இருந்தால் பரவாயில்லடி, என் இஷ்டத்துக்கு நான் இருப்பேன். மாமியார் வீட்டில் இப்படி தாண்டி இருக்க முடியும்? அந்த கேள்வி வந்து உன்னை திட்டிச்சுன்னா அப்புறம் எனக்கு தானடி கஷ்டமாக இருக்கும். அதையே நீ புரிஞ்சுக்க மாட்டேன்ற. நீ இறங்கு கீழே.
சரி அதெல்லாம் விடு, இன்னுமா நீ உங்கள் மாமியாருக்கு நீ பயந்துன்னு கிடக்குற?
என்னடி தெரியாத மாதிரி கேட்குற? உனக்கு தெரியாத விஷயம் என்னடி இருக்கு? எல்லாம் உங்கள்கிட்ட சொல்லி தானே நான் வச்சுருக்கேன். அது சும்மாவே அதை நான் ஒன்று சொல்லினே இருப்பாங்க அவங்க. நான் எதனா வேலை ஒழுங்காக செஞ்சாலே என்னை திட்டும். நான் எதுவுமே இந்த மாதிரி உன்னை கூப்பிட்டு வந்து நான் அந்த மாதிரி படுக்க வச்சிருந்தேன் பாரு, இந்த மாதிரி இவெல்லாம் பண்ணுறான்ட்டு என் புருஷன் வந்தவொடனே கோத்து விட்டுருண்டியது. அதனால தாண்டி நீ எதுவும் தப்பாக நினச்சிக்காதடி.
சரி எங்கே போய்க்குது உங்கள் மாமியார்? சவுண்டே காணோம். எதனா ஒன்று கத்தினே கிடக்கும், எங்கே காணோம்?
அவங்க கடைக்கு போயிட்டு வரேன்ட்டு போயிருக்காங்க டி, வந்துருவாங்க. இங்கே பக்கத்தில் தான் போயிருக்காங்க.
சரி அதெல்லாம் விடு, நம்ம எங்கன்னா வெளியே எங்கன்னா போகலாமா? ஜாலியாக என்ன வெளியே அவுட்டிங் போயிட்டு வரலாம், என்ன சொல்கிற?
ஆமாம், நான் எங்கேருந்து ஜாலியாக வர்றது? நான் வரணும்னா என் புருஷங்கிட்ட என் மாமியார்கிட்ட எல்லார்கிட்டையும் நான் பர்மிஷன் வாங்கிட்டு தான் வரணும். உனக்கு அப்படியா? நான் எல்லார்கிட்டும் கேட்கணும். போகணுன்னா போகணும், போகக்கூடாதுன்னா வீட்டில் இருக்கிறது இந்த அடுப்பங்கரையில் வேலை செஞ்சுன்னு கிடக்கணும். நான் பார்க்கலாம் பார்க்கலாண்டி.
அடி போடி, நீ அப்போ தான் திருந்த போறியோ தெரில.
சரி, ஃபஸ்ட்டு ஸ்நாக்ஸ் மாதிரி எதனா கொடுத்துடலாம் பசங்களுக்கு, அப்புறமா வந்து சமைக்கலாம். என்ன சொல்கிற?
அதெல்லாம் கேட்கணுமாடி? எர்ரி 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 ஃபஸ்ட்டு வாடி போகலாம்.
வாடி வாடி வசதி வாடி, அந்த பிளேட் இருக்கு பாரு, அது எறி கொஞ்சம்.
இதோ வந்துட்டேன், வந்துட்டேன் வந்துட்டேன்.
வாடி போவோம் வாடி. ஏய் வாங்க வாங்க வாங்க, சாப்பிடலாம் வாங்கடா ஃபஸ்ட்டு, அப்புறமா விளையாடுவீங்க. ஏய் வந்துடுச்சு சாப்பிட.
ஏய் மங்கூஸ் மண்டையா, ஏந்து வாடா.
அக்கா நாங்க சாப்பிட்டு இன்னும் கொஞ்ச நேரம் விளையாடுவோம்க்கா, சரியா?
ஆ சரி சரி, வா வா வா.